எப்படி நம்ம வந்து டிஸ்பிளேல வந்து ஃபால்ட்டு எரரை வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணோம் அப்படின்றத இன்றைக்கி இந்த வீடியோவில் ஏ டு இசட் தரவாக பார்க்க போகிறோம். Hello friends, welcome to another video. இந்த வீடியோவில் வந்து இன்னும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோன்னா, வால்வோ ட்ரைனிங்கு எதுக்காக போகிறாங்க, வண்டி என்ன ஃபால்ட்டுன்றதை டிஸ்பிளேல காட்டும், அதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்ற ஒரு முக்கியமான சாப்டர் வந்து வால்வோவில் சொல்லி கொடுப்பாங்க. அங்கே என்ன சொல்லி தராங்களோ எப்படி நிறையா பேர் கேட்டுன்னு இருக்கீங்க, அது என்னன்றதை இன்றைக்கி இப்போது இந்த வீடியோவில் பார்த்துருவோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து ஃபுல்லாக எப்படி என்ன ஏ டு இசட் ஒரு சின்ன விஷயம் தப்பு பண்ணால் கூட நமக்கு புரியாது. அதனால் ஏ டு இசட் என்ன எப்படி என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே கைஸ், நமக்கு இன்ட்ரோலாம் தேவையில்ல, டேரெக்டாக வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபால்ட்டை வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணோன்றது பார்த்தோன்னா, அந்த பட்டன்ஸு சுவிட்சஸ் வந்து எங்கெங்கே இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆப்ஷன்ஸ்லாம் எங்கெங்கே கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். இது ஸ்டேரிங் காலம், ஓகேங்களா. ஸ்டேரிங்கை இறக்கிட்டு இங்கே பார்த்தோன்னா ஆப்வியஸாக இது உங்களுக்கு தெரியும், ரிட்டைடரு. ரிட்டைடரு கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா வைப்பர் நாபுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆக்சுவலாக இது வைப்பர் தான், மேலே கீழே தள்ளினா வைப்பரு. இதில் வந்து மூணு சுவிட்ச் இருக்கா, ஒன்று ரெண்டு மூணு, ஓகேங்களா. இந்த சுவிட்சு பார்த்தீங்கன்னா மேலே கீழே ஃபங்க்ஷன் ஆகும். இதை எப்படி யூஸ் பண்ணணும்னா ஒன்று ரெண்டு, அதாவது ரெண்டு புள்ளி மாதிரி இருக்கா, இதையும் அமுக்கணும் இதையும் அமுக்கலாம், சரிங்களா. நடுவில் இருக்கிறது இது ஒரே ஃபங்க்ஷனல் தான். இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா. இப்போது கைஸ் இப்போ நல்லா பார்த்துக்கோங்க, அந்த கேஜுன்ற ஒரு ஆப்ஷன் வந்து பிளாக் கலரில் உங்களுக்கு வந்து நாட்டிஃபை ஆகி காட்டும், சரிங்களா. அந்த கேஜுன்ற ஆப்ஷனுக்குள்ளே வந்து நம்ம எப்படி போகலான்னா, இங்கே மூணு சுவிட்சு சொன்னோம் இல்லையா, இதில் நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கீழே இருக்க சுவிட்சை டேப் பண்ணோன்னா உள்ளே போவோம். இப்போது வண்டியோட டெம்பரேச்சர்லாம் காட்டுதுங்களா. இப்போது நெக்ஸ்ட் ஆப்ஷன் போனோன்னா இந்த அமுக்கக்கூடாது, இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இதை அமுக்கணுன்னா அடுத்த ஆப்ஷன் போவோம். ஆயில் ப்ரெஷர் டெம்பரேச்சர் காட்டுதுங்களா. அப்படியே நெக்ஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணுறோமா, பேட்ரியோட கரண்ட் லெவல் காட்டுது பாருங்கள், இருபத்தெட்டு புள்ளி ஒன்று வாட்ஸு, ஓகேங்களா. வாட்ஸ் எல்லாம் வோல்ட்டு, அது வாட்ஸ்னால் டபிள்யூ வரும். நெக்ஸ்ட்டு வண்டியோட ஏர் ப்ரெஷரு, சரிங்களா, ஒம்பது பார் இருக்குது. இது ரிட்டைடர் மூணு கேஜ் இருக்கா, கீழே வந்து இங்கே மூணுன்னு காட்டுது பார்த்தீங்களா. ஆக்சுவலாக வந்து ரிட்டைடரை வந்து கீழே தள்ளி விட்ருக்கேன், அதனால் வந்து அங்கே மூணுன்னு காட்டுது.
அவ்வளோதான். இந்த கேஜுன்ற ஆப்ஷனில் இந்த விஷயங்களை வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வெளியில் போனோன்னா இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை அமுக்குனிங்கன்னா டேரெக்டாக வெளியில் வந்துடும். நெக்ஸ்ட்டு ஃபியூயல் டேட்டாஸாக பார்த்துக்கலாம். அதே மாதிரி தான் இதை இதை அமுக்கணுன்னா கீழேயோ மேலேயோ போகும். மேலே போகணுன்னா மேலே, கீழே வரணுன்னா கீழே. நெக்ஸ்ட்டு அந்த உள்ள அந்த ஃபோல்டரை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த பட்டன் அமுக்கணும். இந்த பட்டன் அமுக்கணுன்னா கீழே இருக்க இதை அமுக்கணுன்னா உள்ளே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வண்டி வந்து பார்த்தோன்னா மூணு புள்ளி சாரி ரெண்டு புள்ளி நாலு மைலேஜ் கொடுத்துருக்கு. இந்த மேலே காட்டுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல காட்டுறது வந்து ரெண்டு புள்ளி நாலு மைலேஜு. நெக்ஸ்ட்டு இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். அடுத்து போனோன்னா வண்டியோட இரநூத்தி முப்பது லிட்ரு டீசல் இருக்குது. டீசல் லெவல் காட்டுது. அறுநூற்றி தொண்ணூறு எழுநூறு கிலோமீட்டர் ரேஞ்சு போகும்னு காட்டுது. ஆனால் இதெல்லாம் அப்ராக்சிமேட்டாக காட்டாது, ஜஸ்ட் ஒரு கால்குலேஷன் தான், சரிங்களா? அதை நம்பிலாம் நம்ம வண்டி ஓட்ட முடியாது. இதுதான், இதை வந்து நம்ம வந்து ரீசெட் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபியூயல் டேட்டா சம்மந்தப்பட்டது. இப்போது வெளியில் வந்துடலாம். டைம் அண்ட் டிஸ்டன்ஸு, டிஸ்பிளே இதெல்லாம் வேண்டாம், மொக்கையாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்தோன்னா வெஹிக்கல் மெசேஜ்னு இருக்கா, அது வந்து நம்ம வண்டி ஃபால்ட் ஆக போகுதுன்னா அது வந்து ப்ரீவியஸாக மெசேஜ் வரும், அது உள்ளே போய் செக் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரிட்டைடரு சிஸ்டம் டேட்டா லிங்கை வந்து செக் பண்ண சொல்லுது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு மொத்தம் அந்த ஒம்பது ஃபால்ட்டு காட்டுது பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஃபால்ட் என்ன, check diagnosis for brake system, பிரேக்கெல்லாம் check பண்ண சொல்லுது. இதெல்லாம் ஒரு ஒரு ஃபால்ட்டு எல்லாம் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ வெளியில் போயிடலாம். இங்கே இருக்குது பார்த்தீங்களா கைஸ், இதுதான் வந்து முக்கியமான விஷயம். டிஸ்பிளே செட்டிங் இருக்கா. இப்போது நம்ம வண்டியோட ஃபால்ட்டை வந்து எதில் செக் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு டிஸ்பிளே செட்டிங் இருக்கா, இது வேறு பிளர் ஆகுது கேமரா. சரி, வெஹிக்கல் செட்டிங்கு இதோ இருக்குது பார்த்தீங்களா, டயக்னாஸ்டிக்ஸு. அதுக்குள்ளே போனால் தான் வண்டியோட ஃபால்ட் என்னன்றது தெரியும். இந்த டயக்னாசிஸ்ட் வந்து எப்படி வரணும்னா வெளியில் வந்ததும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது இப்படி இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? இந்த சைடில் இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டனு இந்த பட்டனை கீழே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே ஒரு ஒரு ஆப்ஷனாக கீழே வரும். Time and distance, display, vehicle message. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த வருது பார்த்தீங்களா, display setting, vehicle setting, diagnostics. அதுக்குள்ளே இந்த ஒரு பட்டன் அமுக்கிட்டு உள்ளே போயிடணும். இதோ இருக்குது பார்த்தீங்களா, fault diagnostics, cluster, self test, part number. நம்ம ஒரு ஒரு பார்ட்டுக்கும் என்னென்னன்றதெல்லாம் இதுலேயே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபால்ட் எப்படி பார்க்குறதுன்னு பார்த்துருவோம்.
இந்த பட்டன் அமுக்கணுன்னா அந்த ஃபோல்டர் உள்ளே போவோம். இந்த ஃபோல்டர் உள்ளே போனோன்னா பாருங்கள், engine system, brake system, information display, vehicle system, air suspension, body building system, light control, நமக்கு வந்து ரிட்டைடர் சிஸ்டம்மு, என்னென்ன ஃபால்ட். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நமக்கு வண்டியில் வந்து லைட் எரியல அப்படின்னா வந்து நம்ம லைட் சிஸ்டம்குள்ளே போனோம். வேக்யூம் நிற்கலை, இல்லை பலூன் எந்திரிக்கலை, சஸ்பென்ஷன் ஹைட்டு டவுன் பண்ண முடியலன்னா அந்த ஏர் சஸ்பென்ஷன் சிஸ்டம்குள்ளே போனோம். சரிங்களா? எதுனா வந்து டிஸ்பிளேல வந்து மெசேஜ் காட்டலை, இல்லை ஃபைல் ஓப்பன் ஆகலைன்னா அந்த இன்ஃபோ டிஸ்பிளே அது இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போனோம். பிரேக்கு சரியாக பிடிக்கல, ஏபிஎஸ் லைட் எரியுதுன்னா பிரேக் சிஸ்டமு இல்லை ரிட்டைடரு, அந்த மாதிரி ஒரு ஒரு ஆப்ஷனுக்கும் நமக்கு என்ன ப்ராப்ளம் வந்து மைண்ட் செட்டில் வந்து தோணுதோ அது இந்த இதில் போய் பார்க்கணும். சரிங்களா? இப்போது இன்ஜின் சிஸ்டமில் நம்ம என்னென்ன ஃபால்ட் இருக்குன்னு பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் இதே தான். இதை அமுக்கணுன்னா அந்த ஃபோல்டர் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? Engine oil level value too low active. அப்படியே கீழே பார்த்துட்டு வந்தோம்னா எலக்ட்ரிக்கல் ஃபால்ட் ஆக்டிவு. இப்போது அந்த S A E J one nine three nine data லிங்க்னு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு கோடு. அந்தந்த கோடுக்கு இந்த இடத்துல பிரச்சனை இருக்கும், இதுதான் பிரச்சனைன்ட்டு ஒரு நேம் இருக்கும், அதை வச்சு தான் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. இப்போது மேலே இருக்க இந்த பட்டன் அமுக்கணும்னு வைங்களேன், என்னென்ன ஃபால்ட்டெல்லாம் இருக்குன்றது தெளிவாக தெரிஞ்சு பாருங்கள். M I D one twenty eight, P S I D, இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு ஒரு அந்த ஃபால்ட்டோட எரரு, அந்த கோடிங். ஓகேங்களா? இப்போது இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கு வந்து ஷோரூம்லேருந்து கேட்குறாங்க என்ன ஃபால்ட்டு காட்டுதுன்னா நம்ம இதை தான் சொல்லணும். எம்ஐடி ஒன் டூ எயிட் காட்டுது. அது மாதிரி ஒரு ஒரு சீரியல் நம்பர் இருக்கும், அதெல்லாம் தான் நம்ம வந்து சொல்ல வேண்டியதாக இருக்கும். இப்போது வெளியில் போகிறதுக்கு இருக்கு பார்த்தீங்களா, இந்த பட்டன் அமுக்கணுன்னா ஒரு ஒரு ஃபோல்டராக வெளியில் போவோம். வெளியில் போதுங்களா? இப்போது பிரேக் சிஸ்டமில் செக் பண்ணலாம். உள்ளே வந்துட்டால் சென்சார் லைனிங்கு எல்லாமே அதில் இருக்குது பார்த்தீங்களா. இதில் பாருங்கள் எம்ஐடி ஒன் தேர்ட்டி சிக்ஸ் காட்டுதா? அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபால்ட்டும் அதில் நோட்டீஸ் ஆகும், அதை நம்ம செக் பண்ணிக்கணும். இதோ பாருங்கள், இதில் பாருங்கள் data link M I D triple two காட்டுதா? Communication error active. இது எல்லாத்தையுமே நம்ம இப்படி தான் வந்து என்னென்ன ஃபால்ட்டஸ் இருக்குன்றதை நம்ம செக் பண்ணணும். மொத்தமாக வெளியில் வந்துடலாம் அப்படியே. ஓகேவா கைஸ்? இன்னொரு விஷயம், க்ரூஸ் கண்ட்ரோல். சரிங்களா? உங்களுக்கு காரில் எல்லாருக்குமே தெரியும் க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது, இந்த பஸ்ஸுலேயும் க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது. பர்டிகுலர் ஸ்பீட் லிமிட்டை வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். ரன்னிங்கில் வந்து எப்படி செட் பண்ணலான்றதை நான் இப்போ சொல்லி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா சேம் இந்த காலமில் இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே ஒரு பட்டன் இருக்கும், இங்கே ஒரு பட்டன் இருக்கும். இந்த பட்டனை போட்டோன்னா இப்போது ஆர்பிஎம் மீட்டரை பாருங்கள், ஃபைவ் தௌசண்ட் ஆர்பிஎம்மில் இருக்கா?
இந்த பட்டனை போட்டதுக்கப்புறம் பத்தாயிரம் ஆர்பிஎம் ஏறுது பாருங்கள், ஏறுதுங்களா? இப்போது க்ரூஸ் கண்ட்ரோலை ஆஃப் பண்ணுறேன். ஐயாயிரம் வருதா? பெடல்லலாம் கால் வைக்கல, நல்லா பார்த்துக்கோங்க. பெடலில் கால் எதுவும் வைக்கலை, ரெண்டு காலுமே இங்கே தான் இருக்குது. இதோ ஒரு கால் இருக்குது, இதோ ஒரு கால் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல் ஆன் பண்ணோன்னா உங்களுக்கு அப்படியே பத்தாயிரம் ஆர்பிஎம் போகிறது தெரியுதுங்களா? இப்போது இந்த பட்டன் எதுக்குன்னா ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் டிக்ரீஸ் பண்ணுறதுக்கும், which means வந்து ஆர்பிஎம்மை கண்ட்ரோல் பண்ணும். மேலே வந்து அழுத்தி பிடிச்சோன்னா ஆர்பிஎம் ஏறுது தெரியுதுங்களா? இப்போது இதை கீழே பிடிச்சோன்னா ஆர்பிஎம் இறங்கும். இப்போது க்ரூஸ் கண்ட்ரோலை ஆஃப் பண்ணியாச்சு. ஓகே கைஸ், இருங்க, நெக்ஸ்ட் என்னன்றதை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபால்ட்டெல்லாம் வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, எப்படி வந்து நம்ம ஒரு ஃபால்ட்டு ஒரு எரர் காட்டுச்சுன்னா எப்படி வந்து நம்ம வால்வோ கம்பெனிக்கு வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுன்றதை பார்த்துருப்போம். இவ்வளோ தான் விஷயம். இதுலேயே வந்து பார்த்தோன்னா இன்னும் டீட்டெயிலாக இன்டெப்த்தாக போனோன்னா அந்த எம்ஐடி நம்பர்ஸ், அந்த கோட்ஸ் வருது பார்த்தீங்களா, அதுக்கு என்னென்ன கோடுக்கு என்னென்ன ஃபால்ட்டுன்றதை இன்னும் இன்டெப்த்தாக தெரிஞ்சுக்கலாம். அதுதானே தவிர்த்து இதில் வந்து வேறு எதுவும் கிடையாது, இதுதான். ஆனால் இதில் கம்ப்ளீட்டாக என்னென்ன நம்ம ஏ டு இசட் எல்லாமே செக் பண்ணலாம். வண்டி எவ்வளோ மைலேஜ் தருது, எத்தனை லிட்டர் டீசல் இருக்குது, எவ்வளோ ரேஞ்சு போகுது, எல்லாத்தையுமே இன் அண்ட் அவுட் வந்து எல்லாத்தையுமே நம்ம பார்த்துக்கலாம். அது ஒரு முக்கியமான விஷயம், அட்வான்டேஜஸ் இது. இது வந்து இப்போ க்ரூஸ் கண்ட்ரோலுன்னு எடுத்துக்கோங்க. இப்போ வர காருங்களில் லேட்டஸ்ட்டாக எல்லா வண்டியிலையுமே கொடுக்குறாங்க டாப் எண்ட் வேரியண்ட்டில். ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டுலேயே ரெண்டாயிரத்தி எட்டுலேயே அதுவும் ஒரு பஸ்ஸுக்கு கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு அப்போவே கூர் க்ரூஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க வால்வோலேருந்து. இந்த க்ரூஸ் கண்ட்ரோல் வந்து நம்ம எப்போ வந்து பண்ணலான்னு பார்த்தோன்னா செகண்ட் கியர்லேயோ தேர்ட் கியர்லேயோ ஃபோர்த்து கியர்லேயோ பண்ண முடியாது. Sixth gear top and top போட்டுட்டு பத்தாயிரம் ஆர்பிஎம்க்கு மேலே வண்டியை க்ரூஸ் பண்ணால் மட்டுமே வந்து க்ரூஸ் கண்ட்ரோல் வந்து ஆன் ஆகும், இல்லைன்னா ஆன் ஆகாது, மைலேஜ் கொடுக்காது. அதே மாதிரி நம்ம பைபாஸில் ஓட்டுறவங்க பார்த்தோன்னா மைலேஜ் கொடுக்கணுன்னா நம்ம க்ரூஸ் கண்ட்ரோல் ஆன் பண்ணி ஓட்டலாம், நல்ல மைலேஜ் தரும். நல்ல மைலேஜ்னால் என்ன, ஒரு ரெண்டு புள்ளி எட்டு மூணு கொடுக்கும், அவ்வளோதான். அதுதான் நல்ல மைலேஜ் இதுக்கு. அதனால் இன்றைக்கி நான் கொடுத்த உங்களுக்கு வீடியோவில் கொடுத்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் நல்லா பார்ப்போம். நான் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க என்னோட வந்து பயோடேட்டா பயோ ஸ்டோரி சொல்லுங்கன்ட்டு, அதை ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போடுறேன். கம்பல்சரி இதில் வந்து நம்ம பஸ்ஸை மட்டும் பார்க்க போகிறதில்ல. நான் எப்படி வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டேன், இன்றைக்கும் அந்த லாரிங்க எப்படி ஓடுது, எவ்வளோ மழை இன்டெப்த்தாக ஓடுதுன்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். எப்பயுமே சொல்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எல்லாமே தெரிஞ்சவங்க கிடையாது. எல்லாரை விடையும் எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க ஒருத்தன் இருப்பாங்க. நானும் அப்படி தான், நீங்களும் அப்படி தான்.
இன்றைக்கி நான் ஒன்று புதுசாக கற்றுக்கிட்டேன். இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் ஒன்று புதுசாக கற்றுக்குவீங்கன்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சூப்பர் கண்டென்ட்டில் உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் தெரியாத விஷயமோ அதை தெரியும் தெரிய வைக்கிற விதத்தில் ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். நான் இப்படி தான் உளறி தான் பேசுவேன். ஏன்னா வந்து நான் வந்து விளாகர் கிடையாது, சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறேன், உங்களுக்கு புரியும். நான் திக்கி திக்கி பேசினாலும் புரிய தான் போகுது, சரிங்களா? நான் திக்கி பேசினாலும் சரி, திக்காமல் பேசினாலும் உங்களுக்கு புரிய தான் போகுது. அதனால் நான் திக்கி பேசினா என்ன, திக்காமல் பேசினா என்ன, தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்த தெரிஞ்சுக்கிறீங்களா, அதுவே போதும். நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரதில்லை, அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி மெசேஜ் பண்ணுறவங்க, என்கிட்ட பேசுகிறவங்க யாரும் என் ஃபேனு ஃபேனுன்னு சொல்லாதீங்க, உங்கள் ஃப்ரெண்டுன்னு சொல்லி பேசுங்க. ஏன்னா நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய புடிங்கிலாம் கிடையாது. ஜஸ்ட்டு நான் ஒரு டிரைவர் தான், படித்த டிரைவர், அவ்வளோதான், சரிங்களா? அதனால் நானும் நார்மல் ஸ்டாண்டர்ட் பீப்புள் தான். நீங்கள் எப்போ வேணாலும் எனக்கு ஃபோன் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம், நான் ரிப்ளை பண்ணுவேன், சரிங்களா? அதனால் இந்த ஃபேனு அப்படி இப்படி அதெல்லாம் வேண்டாம். நானும் வாடா போடானே பேசுங்க. நான் சின்ன பையன்தான், உங்கள் ஃப்ரெண்டு மாதிரி தான். உங்கள் ஃப்ரெண்டை வந்து எப்படி கம்யூனிகேட் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி கம்யூனிகேட் பண்ணுங்க. அதனால் ஒன்றும் ஃபேனு அதெல்லாம் வேண்டாம், எனக்கே என்னென்னவோ இருக்குது, அதெல்லாம் விட்டுருங்க. அதனால் எப்பயுமே ரிலேபிளாக இருக்கணும், ஈஸியாக இருக்கணும். அதனால் என்ன சொல்கிறதுன்னு தெரில, அவ்வளோதான். இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான கண்டென்ட்டில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.